செல்லக்குட்டி பார்த்து பத்திரமா இருந்த உடனே அண்ணன் ஸ்கூலுக்கு போயிட்டு வர மச்சில் உனக்கு பிடிச்சமான பொரிக்கல்ல வாங்கிட்டு வரேன். செல்லக்குட்டி ஏன் மூஞ்ச திருப்பிட்டு ஒரு வாரமாக உட்காந்துருக்க? ஏன் அண்ணன் மேலே கோவமா? செல்லக்குட்டி டாட்டா, அண்ணன் ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன், பாய். செல்லக்குட்டி இந்தா அண்ணன் உனக்கு பொரிக்கல்ல வாங்கிட்டு வந்திருக்கு, சாப்பிடு. சாப்பிடு செல்லக்குட்டி, உனக்கு பசிக்கவே இல்லையா? செல்லக்குட்டி நீ ரொம்ப பெருசாக வளர்ந்துட்ட, அண்ணனுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. செல்லக்குட்டி நீ ஏன் ரொம்ப சோகமாக இருக்க? சாப்பிடவும் மாட்டேக்கியா? அப்போ எனக்கு என்னதான் கவலை? உனக்கு ஒத்தையாக இருக்கா, போர் அடிக்கிற செல்லக்குட்டி. அண்ணன் மார்க்கெட்டை போய் ஒரு ஆண் புறா வாங்கிட்டு வரேன். ஒன்னே மாதிரி வெள்ளை புறா வாங்கிட்டு வரேன் செல்லக்குட்டி, சரியா? அண்ணன் உண்டியில் காசு சேர்த்து வச்சுருக்கேன், அதில் உனக்கு அழகான ஆண் புறா வாங்கிட்டு வரேன்னு பாரேன். ஆண் புறா வாங்கிட்டு வரேன்னு சொன்னோடனே செல்லக்குட்டிக்கு சந்தோஷத்தை பாரேன். தங்கக்குட்டி உனக்கு அழகான பெண் புறா இருக்கு, நல்லா சந்தோஷமா இருக்கணும்னு. தங்கக்குட்டி சண்டைலாம் போடக்கூடாதுன்னு, நல்லா ஜாலியாக இருக்கணும்னு. தினமும் அண்ணன் உனக்கு பிடிச்சமான பொறிக்கல்ல தருவேன்னு. ஐயையோ என் பெண் புறாவை காணுமே. ஒருவேளை பூனை பிடிச்சிட்டு போயிருக்குமோ? ஒருவேளை எவனாவது களவாண்டு போயிருப்பானோ? ஐயையோ நான் ஆசை ஆசையாக வளர்த்தனே, என் பெண் புறா போச்சே. ஜீவா பையன் தான் குரு குருன்னு பார்த்துக்கிட்டே இருந்தாப்பா, அவன் தான் களவாண்டு போயிருக்கான்.
கவினே, என் புறாவை பற்றியால என் புறாவை காணும்ல.
எனக்கு தெரியாதுப்பா. டே ஜீவா தான் ஒரு புறா வச்சுருக்கான், அது உன் புறா மாதிரி தானே இருக்கு.
டே ஜீவா, கதவை திறடா, என் புறாவை காணும்.
என்னடா உன் புறா காணும் ஏன்ட்டு கேட்குற? நான் காசு கொடுத்து மார்க்கெட்டில் புறா வாங்கிட்டு வந்தேன்.
தள்ளுறா, யார் புறான்னு பார்ப்போம்.
ஏ நில்லுடா, ஏ நில்லுடா, நில்றா நில்றா நில்றா.
ஏன் புறாடா, ஏன் புறா ஓடுறான்ட்டு.
என்னதுல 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 இல்லை என்னதுல ஏன் என்னோடதுல இல்லை என்னோடதுல ஏன் கூட என்னோட இதுல இல்லை ஏன் இது புறா இல்லை என்னோடதுல என்னோட இதுல எனக்கு என்ன வேணும்ல.
ஏன் புறால, ஏன் புறால, ஏன் புறால, ஏன் புறால, ஏன் இதுல, ஏன் இதுல புறா, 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 காத்து உடச்சிருவோம்ல, அடிச்சு மூக்க உடச்சிறேன்.
இல்லை ஏன் புறால எனக்கு வேணும்.
ஓடண்டு ஏன் புறால எனக்குள்ளதுல ஓடண்டு பல்லெல்லாம் உடச்சி மூஞ்செல்லாம் உடச்சி விட்டுறேன், காத்தெல்லாம் உடச்சி.
இல்லை வந்து அடிச்சு பல்லதான் உடச்சிட போதுக்கு தாளே. ஏன் புறால என் தாளே
டே ஜீவா, இது ஏன் புறாடா, என்கிட்ட கொடுத்துடுறா, நான் உனக்கு காசுனாலும் தாரேன்டா. டேய் இது ஏன் போறாடா, தாடா.
தரமாட்டேன் போதே, ஏறு தரமாட்டேன் போதே, என் தரமாட்டேன் போதே, தரமாட்டேன் போதே, என் தரமாட்டேன் போதே, என்
டேய் இது நான் கஷ்டப்பட்டு வளர்க்கண்டா, தாடா, இது ஏன் ஏன் புறா.
டேய் தம்பிகளா, எதுக்குடா சண்டை போடுறீங்க?
தரமாட்டேன்.
நிறுத்துங்கடா.
பாஸ்டர், இவன் என் புறாவை எடுத்து வச்சுட்டு தர மாட்டேங்கான் பாஸ்டர்.
பாஸ்டர் நான் காசு கொடுத்து வாங்கினேன் பாஸ்டர். பாஸ்டர் நான் இரநூறுவா கொடுத்து வாங்கினேன் பாஸ்டர்.
பொய் சொல்கிறான் பாஸ்டர், நான் இது சின்ன குஞ்சிலேருந்தே வளர்க்குறேன் பாஸ்டர்.
அவன் தான் பாஸ்டர் போய் சொல்கிறான், நான் காசு கொடுத்து வாங்கினேன் பாஸ்டர்.
பாஸ்டர் சின்ன குஞ்சிலேருந்தே வளர்க்குறேன் பாஸ்டர்.
இவன் புறாவா இது?
பாஸ்டர் ஏன் புறா பாஸ்டர்.
எதில் உன் புறா அன்னைக்கு நீ என்ன பண்ணுறேன்னு பாரு.
இல்லை நீ அடிச்ச நான் சும்மாவா இருப்பேன்?
நீ அடிச்ச நான் சும்மா சும்மாவா இருப்பேன்?
நான் மூக்கனா பல்ல அடிச்சு உடச்சிரும் பார்த்துக்கோ, பல்லுனா பேர்த்துருவேன் உள்ள.
நான் உன் மூக்க நான் உன்
எதுக்குப்பா இப்படி சண்டை போடுறீங்க?
ஏன் புறா பாஸ்டர், நான் குஞ்சிலேருந்தே வளர்க்குறேன் பாஸ்டர்.
டேய் நிறுத்து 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 நிறுத்து.
ஏன் புறாடா, ஏய் இது ஏன் புறாடா, போடா, இது காத்தை உடச்சி மூக்கை உடச்சி.
ஆ, தம்பி கவின், இங்கே வா. கவின், இந்த புறாவை ஒரு கட்டையில் வச்சு நடுவில் ரெண்டாக பிளந்து ஒரு பாதியை இவனுக்கு கொடு, இன்னொரு பாதியை இவனுக்கு கொடு.
ஐயோ பாஸ்டர், என் செல்லக்குட்டியை வெட்டாதீங்க பாஸ்டர்.
நீங்கள் எது செஞ்சாலும் கரெக்டாக தான் இருக்கும் பாஸ்டர், நீங்கள் செய்யுங்க பாஸ்டர்.
பாஸ்டர் என் செல்லக்குட்டியை வெட்டாதீங்க பாஸ்டர், ப்ளீஸ் பாஸ்டர் ப்ளீஸ். ஐயோ என் செல்லக்குட்டி போச்சே, நான் குஞ்சிலேருந்து வளர்த்தனே, போச்சே போச்சே போச்சே. அம்மா செல்லக்குட்டி போச்சு, செல்லக்குட்டி போச்சு, என் செல்லக்குட்டி போச்சு, என் செல்லக்குட்டி போச்சு, என் செல்லக்குட்டி போயிட்டு அப்போ யாரு நான் கொஞ்சுவேன்?
சாகட்டும், போய் தொலையட்டும். புறா பேர் செல்ல குட்டியான்.
இனிமே நான் யாரை கொஞ்சுவேன்? விளாட கூட விளாடுறதுக்கு யார் இருக்கா?
வெட்றா வெட்றா, சீக்கிரம் தாடா, வலது பக்கம் எனக்கு தாடா.
விளாடுறது ஃபுல்லாக உன் கூட தான் விளாடுவேன். இனிமேல் நான் யார் கூட போய் விளாடுவேன்?
இனிமே செல்லக்குட்டி நீ எப்படி கூப்பிடுறேன்னு பாப்போம்டா.
வெட்டாதீங்க பாஸ்டர், வேணா அவன்கிட்டே கொடுத்துங்க பாஸ்டர், ப்ளீஸ் பாஸ்டர்.
கவின் வெட்டு கவின், சீக்கிரம் வெட்டு கவின்.
ஐயையோ என் செல்லக்குட்டி பூரா போச்சே, யாராவது காப்பாற்றுங்களேன். ஐயையோ ஐயையோ என் செல்லக்குட்டி பூரா போச்சே, காப்பாற்றுங்களேன் யாராவது. ஐயையோ என் செல்லக்குட்டி பூரா போச்சே, யாராவது காப்பாற்றுங்களேன்.
வெட்டுறா வெட்டுறா, சீக்கிரம் தாடா.
ஐயையோ ஐயையோ என் செல்லக்குட்டி பூரா போச்சே, காப்பாற்றுங்களேன் யாராவது ப்ளீஸ்.
உங்கள் ரெண்டு பேருக்கும் வச்ச பரீட்சை முடிஞ்சிட்டு. இந்த புறாவுக்கு சொந்தக்காரன் இவன் தான். இந்தாப்பா உன் புறாவை வாங்கிக்கோ.
ஐயோ கடவுளே, என் திட்டம் எல்லாம் நாசமாக போச்சே.